ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? முதல் பார்வை அப்படிங்கிற டைட்டிலில் தான் நம்ம ஒரு லவ் ஸ்டோரி பார்த்துட்ருக்கோம். பிஃபோராக என்ன நடந்துச்சு அப்படின்னா, அனிதாவோட ஃபேமிலிக்கு இவங்களுடைய ரெண்டு பேரோட விஷயம் தெரிஞ்சிடும். ஸோ அங்கே கொஞ்சம் ஃபைட்ஸ் ஃபைட்ஸ்னால் கொஞ்சம் சண்டை போகும். அதில் அனிதா வந்து ரொம்ப தெளிவாக, ரொம்ப போல்டாக அவங்க என்ன நினைக்கிறாங்க அப்படிங்கிறத ரொம்ப கிளாரிஃபிகேஷன் அவங்க பேரண்ட்ஸ்க்கு அவங்க கொடுத்துருவாங்க. அடுத்த நாள் ஆஸ் யூஷுவலாக ஸ்கூலுக்கு வருவாங்க. இதை பற்றி காவியா கிட்டேயும் எக்ஸ்பிளைன் பண்ணுவாங்க. அவங்களும் அக்செப்ட் பண்ணிப்பாங்க. ஆஃப்டர் டுவெல்த் எக்ஸாம் முடிஞ்சதுக்கப்புறமா காலேஜ் முடிச்சுட்டு அதுக்கப்புறம் எதுவாக இருந்தாலும் நம்ம பேரண்ட்ஸ்க்கு இன்னும் கொஞ்சம் டீப்பாக எக்ஸ்பிளைன் பண்ணிக்கலாம் அப்படிங்கிற ஒரு ஸ்டேஜுக்கு ரெண்டு பேரும் வந்துடுவாங்க. அது வரைக்குமே பிஃபோராக நடந்த எபிசோட்ஸ் பார்த்தோம். இதுக்கப்புறம் என்ன நடந்துச்சு அப்படிங்கிறது தான் நம்ம இப்போ பார்க்க போகிறோம். இப்படியே தான் போயிட்டுருக்கோம். காவியா பார்த்தீங்க அப்படின்னா ஸ்கூலுக்கு வருவாங்க. கொஞ்ச நேரம் அனிதா கூட டைம் ஸ்பெண்ட் பண்ணுவாங்க. ஸோ அகெயின் அவங்க அவங்க வீட்டுக்கு போயிடுவாங்க. வீட்டில் பார்த்தீங்க அப்படின்னா காவியா வருவாங்க. அவங்க அம்மாவுக்கு ஜஸ்ட் ஒரு ஹாய் சொல்லிவிட்டு எனக்கு படிக்கிற வேலை இருக்குமா, நான் படிக்க போகிறேன்ட்டு ரூமுக்கு போயிடுவாங்க. அவங்களும் என்னாச்சு இப்போல்லாம் காவியா சரியாக பேசுகிறதே இல்லை, ஓகே எக்ஸாம் டென்ஷன் டுவெல்த்து அது அந்த தாட்டில் இருக்கா போல் அப்படின்ட்டு அவங்க அம்மாவும் பார்த்தீங்கன்னா ஃப்ரீயாக விட்டுருவாங்க. அனிதாவோட வீட்டில் பார்த்தீங்க அப்படின்னா ஸோ ஒருத்தர் ஒருத்தர் ஃபேஸ் கொடுத்து பேசிக்கவே மாட்டாங்க. ரொம்ப சீரியஸாகவே அவங்க ஃபேமிலி இருக்கும். ஏன்னா அனிதா வந்து அந்த அந்த அளவுக்கு ரொம்ப ஸ்ட்ரிக்டாக சொன்னதுனால. அது மட்டும் இல்லாமல் இப்போல்லாம் அடிக்கடி ரவி வந்துட்டு போகிறது இந்த மாதிரி சுச்சுவேஷன்ஸ் போயிட்டுருக்கும். ஸோ இந்த மாதிரியே போயிட்டு இருக்கும்போது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஆஃப் இயர்லி எக்ஸாம் வரும். எக்ஸாம் நல்லபடியாக எழுதுவாங்க. எழுதி முடிச்சதுக்கப்புறம் ரெண்டு பேரும் மீட் பண்ணி, இதுக்கு முன்னாடியாவது நம்ம ஃபோன்லேயாவது பேசிகிட்டு இருந்தோம், இப்போ அதுவும் இல்லை, இந்த பத்து நாள் உன்னை பார்க்காம நான் எப்படி இருக்க போகிறேன்னு எனக்கு தெரியல, எனக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்கு அனி அப்படின்னு காவியா சொல்லுவாங்க. எனக்கும் புரியுது காவியா, பட் என்ன பண்ண முடியும், வேறு ஆப்ஷன் இல்லைல்ல, எல்லாத்தையுமே நம்ம அட்ஜஸ்ட் பண்ணி தான் ஆகணும், அக்செப்ட் பண்ணி தான் ஆகணும், எது நடந்தாலும் அதை நம்ம அக்செப்ட் பண்ணி தான் ஆகணும். கொஞ்ச நாளைக்கு இந்த கஷ்டத்தை இப்போ நம்ம கொஞ்ச நாளைக்கு பொறுத்துக்கிட்டோம் அப்படின்னா ஆஃப்டர் நம்ம லைஃப் நல்லா இருக்கும்னு நான் நினைக்கிறேன். இப்போ நம்ம ஹாப்பியாக இருக்கணும்னு நினச்சோம் அப்படின்னா ஆஃப்டர் லைஃப் எப்படி இருக்கும்னு சொல்ல முடியாது. ஸோ ப்ளீஸ் எதை நினச்சி ஃபீல் பண்ணாத, தைரியமாக இரு அப்படின்னு அனிதா வந்து காவியாவுக்கு ஒரு ஹோப் கொடுப்பாங்க. ஆனால் இருந்தாலும் அவங்களுக்குள்ளேயும் கஷ்டம் இருக்கும்.
அவங்க ஈஸியாக சொல்லிட்டாங்க. இவங்களாலையும் இவங்களும் அதே ஃபீலிங்கை வந்து காவியா கிட்ட காமிச்சாங்க அப்படின்னா அவங்க இன்னும் ரொம்ப சேடாக ஆயிடுவாங்க. அப்படிங்கிறதுனால அனிதா வந்து அந்த விஷயத்தில் கொஞ்சம் தெளிவாக இருந்து அவங்க முன்னாடி எதுவுமே ஃபீல் பண்ணாத மாதிரி ஸ்மைலிங் ஃபேஸ்லேயே இருப்பாங்க. அந்த ஸ்மைலிங் ஃபேஸை பார்க்கும்போது காவியாவுக்கு கொஞ்சம் ரிலீஃபாக இருக்கும். ஏன்னா காவியாவுக்கு அனியோட ஸ்மைல் ரொம்ப பிடிக்கும். அதனால கொஞ்சம் ரிலீஃபாக இருக்கும். ஸோ எக்ஸாம் எல்லாம் முடிச்சு லீவும் விட்டுருவாங்க. காவியா பார்த்தீங்க அப்படின்னா ஃபேமிலி கூட கொஞ்சம் அட்டாச்சு, ஓகேவா? At the same time energetic person கூட. எப்போவுமே துரு துரு துருன்னு ஏதாவது வேலை பார்த்துக்கிட்டே இருப்பாங்க. இந்த சோம்பேறியாக இருக்கிறது அந்த மாதிரிலாம் கிடையாது. எந்த வேலை கொடுத்தாலும் அவங்க செய்வாங்க. மார்னிங் எந்திரிப்பாங்க, யோகா பண்ணுவாங்க, அவங்க அம்மா கூட கொஞ்ச நேரம் டைம் ஸ்பெண்ட் பண்ணுவாங்க. அப்புறம் ஷாப்புக்கு போவாங்க, அவங்க அப்பாவுக்கு ஹெல்ப் பண்ணுவாங்க, கிளாஸுக்கு போவாங்க. கிளாஸஸ் வந்து பார்த்திங்கன்னா முன்னாடியே முடிஞ்சிருச்சு, பர்ஃபெக்டாக அவங்க முன்னாடியே முடிச்சிடுவாங்க. இப்போ இந்த லீவில் பார்த்தீங்க அப்படின்னா அவங்களோட ஹோம்ஒர்க், ஃபேமிலி, ஷாப் இதுதான். இப்போல்லாம் ஷாப்புக்கு போனாங்க அப்படின்னா யாருக்கிட்டையும் சரியாக பேச மாட்டாங்க, ரொம்ப சேடாகவே இருப்பாங்க. போவாங்க வருவாங்க, அவ்வளோதான். அவங்க அப்பா கூட இப்போ கேட்பாங்க, என்னாச்சு காவியா, ஏன் டல்லாக இருக்க, ஏதாவது ப்ராப்ளமா, உடம்பு ஏதோ பண்ணுது அப்படின்னு கேட்பாங்க. அதெல்லாம் எதுவும் இல்லைப்பா, நார்மலாக தான் இருக்கேன், கொஞ்சம் படிக்கிற வேலை இருக்குது, டுவெல்த்து இல்லையாப்பா, ஸோ அதை தான் நினச்சிட்டு இருக்கேன், மற்றபடி ஒன்றும் இல்லை அப்படின்னு அவங்க அப்பா கிட்ட காவியா சொல்லிடுவாங்க. ஆனால் அவங்க அப்பாவுக்கு பார்த்தீங்க அப்படின்னா இல்லையே, ஏன் இவ இப்படி இருக்கா அப்படிங்கிற மாதிரி கொஞ்சம் திங்க் பண்ணுவாங்க. அப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா நார்மல் ஆகிடுவாங்க. நார்மல் ஆனதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா ஹாஃப் இயர்லி லீவ் முடிஞ்சிடும். அடுத்த ஸ்கூல் ஸ்டார்ட் பண்ணுவாங்க. பேரண்ட்ஸ் பேரண்ட்ஸ் மீட்டிங் வச்சுருப்பாங்க. ஏன்னா அவங்களோட மார்க் ரிசல்ட் எல்லாம் வரும் இல்லையா? ஸோ அதெல்லாம் அவங்க பேரண்ட்ஸ் கிட்ட காமிக்கணும், இன்னும் பெட்டராக எப்படி பசங்களை படிக்க வைக்கணும்னு சொல்லணுங்கிறதுக்காக ஸ்கூல் ஓப்பன் பண்ணி one week one week after வந்து பார்த்தீங்க அப்படின்னா பேரண்ட்ஸ் மீட்டிங் வச்சுருப்பாங்க. ஏன்னா பேப்பர்ஸ் கொடுக்க எப்படியும் கொஞ்சம் டைம் ஆகும்ல, அதனால ஒன் வீக் ஆஃப்டர் பார்த்தீங்க அப்படின்னா பேரண்ட்ஸ் மீட்டிங் வச்சுருப்பாங்க. சி காவியா, ஆர்த்தி, அனிதா இவங்களை பற்றி சொல்லவே தேவையில்லை. எக்ஸாம்ஸ் படிப்பில் கிங், ரொம்ப நல்லா படிக்கிற பசங்க. பேரண்ட்ஸ் மீட்டிங்க்கு அனௌன்ஸ் பண்ணியிருப்பாங்க, coming Monday parents meeting. So evening, morning இல்லை, ஈவினிங் பேரண்ட்ஸ் மீட்டிங், ஆஃப்டர்நூன் மேலே பேரண்ட்ஸை வர சொல்லுங்கள் அப்படிங்கிற மாதிரி ஃப்ரைடே வந்து சொல்லிடுவாங்க. ஃப்ரைடே சொன்னதுக்கப்புறம் எல்லோரும் அவங்கவுங்க வீட்டில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா அவங்க பேரண்ட்ஸ்க்கே இன்ஃபார்ம் பண்ணுவாங்க, இந்த மாதிரி ம மண்டே பேரண்ட்ஸ் மீட்டிங் இருக்குது, நீங்கள் கண்டிப்பாக வரணும். சிங்கிள் பர்சன் மட்டும் கிடையாது, மதர் அண்ட் ஃபாதர் ரெண்டு பேருமே கம்பல்சரி வரணும். டுவெல்த்துங்கிறதுனால ரெண்டு பேரும் வரணும். இதே மற்ற கிளாஸ் பிள்ளைங்களுக்கு யாராவது ஒருத்தர் மட்டும் வந்தால் போதும், பட் டுவெல்த்துங்கிறதுனால ரெண்டு பேரையுமே கூப்பிட்றாங்க. கொஞ்சம் கவுன்சிலிங்குன்னு கொடுக்கணுமா, அதனால் ரெண்டு பேரும் கம்பல்சரி வரணும். ஜஸ்ட்டு ஒரு ஒன் ஹவர் தான் இருக்கும்ப்பா, ப்ளீஸ் நீங்களும் வந்துடுங்க, அம்மாவை வ வர கூட்டிகிட்டு வந்துடுங்க அப்படின்ட்டு எல்லோரும் அவங்கவுங்க ஸ்டூடெண்ட் எல்லா ஸ்டூடெண்ட்ஸ் பார்த்திங்கன்னா அவங்கவுங்க ஃபேமிலிக்கிட்டே இன்ஃபார்ம் பண்ணியிருப்பாங்க, டுவெல்த் ஸ்டூடெண்ட்ஸ் எல்லோரும்.
மண்டே ஸ்டார்ட் ஆகிடும். மார்னிங் போவாங்க. ஆஸ் யூஷுவல் காவ்யா வந்து அனிதா கிட்ட ஒரு சின்ன ஸ்மைலிங் கூட ஒரு ஹாய் பாய் சொல்லிட்டு நார்மலாக போவா போவாங்க. போயிட்டு பார்த்தீங்க அப்படின்னா ஆஃப்டர்நூன் லஞ்சு முடிச்சுட்டு லஞ்சுக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா எந்த கிளாஸஸும் இருக்காது. ஸோ கிளாஸஸ் இல்லாதனால என்ன பண்ணிகிட்டு இருப்பாங்க, அனிதாவும் காவியாவும் பார்த்தீங்க அப்படின்னா அந்த ஸ்டெப்ஸில் உட்காந்து பேசிக்கிட்டு இருப்பாங்க. ஒருத்தருக்கு ஒருத்தர் பக்கத்தில் பக்கத்தில் உட்காந்து அவங்க கையை பிடிச்சிக்கிட்டு பேசிக்கிட்டு இருப்பாங்க. டுவெல்த்து முடிய போகுது இன்னும் கொஞ்ச நாளில், இதுக்கப்புறம் என்ன பண்ண போகிறோம், நான் எப்படி பார்க்க போகிறேன், ரெண்டு பேரும் ஒரே காலேஜும் படிக்க மாட்டோம், வேறு வேறு காலேஜ், என்ன பண்ணுறது எனக்கு தெரில, உங்ககிட்ட சரியாக பேசவும் முடியாது அப்படின்னு சொல்லிட்டு காவியா ஃபீல் பண்ணிகிட்டு இருப்பாங்க. அப்போ அனிதா இருந்துக்கிட்டு, இப்போ வேணுன்னா நம்மக்கிட்ட ஃபோன்னு ஒன்று இல்லாமல் இருக்கலாம், ஆஃப்டர் காலேஜ் அப்படிங்கும்போது கண்டிப்பாக பேரண்ட்ஸ் நமக்கு ஒரு ஃபோன் வாங்கி தருவாங்க, ஏன்னா நம்ம ட்ராவல் பண்ணி போகிற மாதிரி இருக்கும், ஸோ ஒரு எமர்ஜென்சிக்காக வேணும் அப்படின்ட்டு ஒரு ஸ்மால் கீபேட் ஃபோனாவது நமக்கு ப்ரொவைட் பண்ணுவாங்க. ஸோ அதை நினச்சி நீ ஃபீல் பண்ணாத, கண்டிப்பாக நாம் கம்யூனிகேட்டில் தான் இருப்போம். அப்படி இல்லை அப்படின்னா எப்படியும் உங்கள் ஷாப்பெல்லாம் தாண்டி தான் போகிற மாதிரி இருக்கும். ஸோ அட்லீஸ்ட் பஸ்ஸில் போகும்போதாவது மீட் பண்ணலாம். ஒரு வேளை காலேஜ் பஸ் ப்ரொவைட் பண்ணலை அப்படின்னா லோக்கல் பஸ்ஸில் ரெண்டு பேர் போகிற மாதிரி சான்சஸ் கிடைக்கும், பார்த்துக்கலாம், எதுவும் ஃபீல் பண்ணாத கவி சாரி காவியா அப்படின்னு சொல்லிட்டு அனிதா வந்து அவங்களுக்கு மோட்டிவேட் பண்ணிகிட்ருப்பாங்க. மோட்டிவேட் பண்ணிகிட்டு இருக்கும்போது அகைன் பெல் அடிச்சிருவாங்க. எல்லோரும் பார்த்தீங்க அப்படின்னா பேரண்ட்ஸ் மீட்டிங்க்காக ஹாலுக்கு வர சொல்லிடுவாங்க. ஹாலுக்கு வர சொல்லிட்டு எல்லோரும் பார்த்தீங்க அப்படின்னா ஸ்டூடெண்ட்ஸ் ஒரு ஸ்டூடெண்ட்ஸ் எல்லோரும் ஒரு சைடு இருப்பாங்க, டுவெல்த்து பேரண்ட்ஸ் எல்லாம் ஒன் சைடு இருப்பாங்க. ஸோ பேரண்ட்ஸ் எல்லோரும் வந்ததுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா ஒவ்வொரு பேரண்ட்ஸாக கூப்பிட்டு பேசிக்கிட்டு இருப்பாங்க இல்லையா, எப்படி படிக்கிறாங்க என்ன பண்ணுறாங்க. அப்போ அந்தந்த பேரண்ட்ஸ் வரும்போது அந்தந்த பசங்களை கூப்பிட்டு இவங்க எப்படி படிக்கிறாங்க, இந்த சப்ஜெக்டில் இவ்வளோ மார்க்கு கம்மியாக இருக்காங்க, ஸோ இவங்களை கொஞ்சம் இன்னும் கொஞ்சம் படிக்க வைங்க அப்படிங்கிற மாதிரி போயிட்டுருக்கும். ஸோ ஆஃப்டர்நூனுக்கு அப்புறம் கிளாஸஸே கிடையாது, பேரண்ட்ஸ் மீட்டிங் முடியும், வீட்டுக்கு அனுப்பிடுவாங்க. அதுதான் பிளான். ஏன்னா அவ்வளோ பேரண்ட்ஸ்க்கு கவுன்ஸ் கவுன்சிலிங் கொடுத்து அனுப்பணும் இல்லையா. ஸோ இப்படி போயிட்டுருக்கும்போது அகைன் பார்த்தீங்க அப்படின்னா அண்ட் சேம் காவியாவோட பேரண்ட்ஸ் அண்ட் அனிதாவோட பேரண்ட்ஸும் வருவாங்க. அவங்களுக்கு பார்த்திங்கன்னா பெருசாக கவுன்சிலிங் இருக்காது, ரொம்ப thanks சொல்லுவாங்க. டீச்சர்ஸ் அண்ட் ஹெச்ஓடி பார்த்தீங்கன்னா அவங்க ரெண்டு பேருக்குமே ரொம்ப thanks, உங்கள் பிள்ளைங்கள எங்கள் ஸ்கூலில் நீங்கள் படிக்க வச்சதுக்கு, because உங்கள் பிள்ளைங்க எங்கள் ஸ்கூலில் படிக்கிறதுக்கு நாங்கள் தான் ரொம்ப கொடுத்து வச்சுருக்கணும், அவங்களால எங்கள் ஸ்கூலுக்கே பெருமை, ரொம்ப நல்லா படிக்கிறாங்க, எந்த சப்ஜெக்ட்லேயும் எந்த ஒரு ப்ராப்ளமும் கிடையாது. சி இதில் இன்னொரு விஷயம் என்னென்னா, இந்த ஸ்கூலில் ஃபஸ்ட் டைம் ரெண்டு ஸ்டூடெண்ட்ஸும் சேம் மார்க் எடுத்திருக்காங்க. ஒரு மார்க் கூட அதிகமாகவும் இல்லை கம்மியாகவும் இல்லை, சேம் மார்க் எடுத்திருக்காங்க. அண்ட் Anitha அண்டு காவ்யா அப்படின்ட்டு எல்லா பேரண்ட்ஸ்க்கு முன்னாடியும் அனௌன்ஸ் பண்ணி பேப்பர்ஸ் கொடுப்பாங்க, எக்ஸாம்ஸ் பேப்பர்ஸும் கொடுப்பாங்க. எக்ஸாம் பேப்பர் நினச்சி ரொம்ப ஹாப்பியாக ஃபீல் பண்ணாலுமே காவ்யா வந்து பார்த்தீங்க அப்படின்னா அனியோட பேரண்ட்ஸ் இருக்கிறதுனால அனிக்கிட்ட எதுவும் பேச முடியாது. அவ்வளோ மார்க் எடுத்திருப்பாங்க, ஒரு கங்க்ரான்ஸ் கூட பண்ண முடியாது. ரொம்ப சேடாக அந்த ஹாப்பியாக அந்த மார்க் ஷீட்டை வந்து பார்த்திங்கன்னா ஜஸ்ட் ஒரு thanks சொல்லி பார்த்தீங்க அப்படின்னா அந்த பேப்பர்ஸை வாங்கிட்டு அங்கேருந்து போய் ஒரு ஓரமாக நின்றுப்பாங்க. காவ்யா காவ்யா வந்து நின்னதுக்கப்புறம் அனிதா அண்ட் அனிதாவோட ஃபேமிலியும் சேம் அதே மாதிரி தான் வாங்குவாங்க. சரி, பேரண்ட்ஸ் மீட்டிங் எல்லாம் முடிஞ்சதுக்கப்புறம் நீங்கள் அங்கே அவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஜூஸ் அண்டு ஸ்நாக்ஸ் வந்து ப்ரொவைட் பண்ணுவாங்க. சாப்பிட்டுட்டு சார் நீங்கள் கிளம்பலாம் சார், உங்கள் பிள்ளைங்கள நீங்கள் கூட்டிக்கிட்டே போகலாம், இதுக்கப்புறம் கிளாஸஸ் கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு டீச்சர்ஸ் எல்லோரும் பார்த்தீங்கன்னா அவங்கவுங்க ஸ்டாஃப் ரூமுக்கு போயிடுவாங்க. எல்லா பேரண்ட்ஸும் அந்தந்த அவங்கவுங்களுக்கு மற்ற ஸ்டூடெண்ட்ஸ் பசங்கிட்ட கொஞ்சம் உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் இருப்பாங்களா, அவங்களோட பேரண்ட்ஸ்க்கு வந்து ஒரு ஹாய் பாய் சொல்லிவிட்டு கிளம்பிடுவாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா அனிதா வந்து அவங்க ஃபேமிலி அவங்க அம்மா அப்பா கூட கிளம்ப பார்ப்பாங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த சுச்சுவேஷனில் ரவியும் அவங்களுமே பேரண்ட்ஸ் மீட்டிங்க்கு வந்திருப்பாங்க. அந்த பக்கம் பார்த்தீங்க அப்படின்னா ஆர்த்தியோட ஃபேமிலி ஒரு சைடு நிற்கும். ஆர்த்தியை வந்து அவங்க பேரண்ட்ஸ் கூப்பிடுவாங்க. கூப்பிடும்போது இல்லைம்மா நீங்கள் போங்க, நான் காவியா கூட வரேன் அப்படின்னு சொல்லிடுவாங்க. ஆர்த்தி சைக்கிள் வந்திருக்கேன்ல, நான் சைக்கிள் எடுத்துகிட்டு வரேன், நீங்கள் முன்னாடி வண்டியில் போங்க அப்படின்வாங்க. சரி ஓகேன்ட்டு அவங்களும் போயிடுவாங்க. காவியா பார்த்தீங்க அப்படின்னா ஒரு ஓரமாக நின்றுட்டு பேப்பர்ஸ் வச்சுட்டு அனிதாவையே பார்த்துட்டு இருப்பாங்க. அனிதாவையும் அவங்க ஃபேமிலியும் பார்த்துட்டே இருப்பாங்க. அனிதா அனிதாவும் பார்த்தீங்க அப்படின்னா காவியாவை பார்த்துட்டு இருப்பாங்க. ரெண்டு பேருக்கும் கண்ணில் அப்படியே தண்ணி தேங்கி நிற்கும். இவ்வளோ மார்க் வாங்கியிருக்காங்க, அவங்களுக்கு ஒரு ஒரு கங்க்ரான்ஸ் கூட பண்ண முடியல அப்படின்னு ரொம்ப ஃபீல் பண்ணுவாங்க. இப்போ காவியாவுக்கு எப்படி இருக்கும் அப்படின்னா இவ்வளோ மார்க்ஸ் எடுத்ததுக்கு அனிதாவை அப்படியே ஹக் பண்ணும் போல் இருக்கும். பட் அவங்க பேரண்ட்ஸ் இருக்கிறதுனால எதுவும் பேச முடியாமல் சைலண்ட்டாக இருப்பாங்க. அவங்க அப்பா கிட்ட திரும்பி ஓகேப்பா நாம் கிளம்பலாம், நான் போய் என்னோடய சை சைக்கிள் எடுத்துகிட்டு வந்துடுறேன் அப்படின்ட்டு ஆர்த்தி வா போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு கூப்பிடுவாங்க. கூப்பிடும்போது சரி கிளம்புறான்ட்டு கிளம்புவாங்க. அனிதா இருந்துட்டு சரிப்பா நம்மளும் போகலாம் வாங்க அப்படின்னு சொல்லிட்டு கிளம்புவாங்க. எங்கே போகலாம் அப்படின்ட்டு அனிதா அவங்க அப்பா கேட்பாங்க. எங்கே போகலான்னா என்ன கேள்வி இது, வீட்டுக்கு தான்ப்பா போகணும் அப்படின்னு சொல்லுவாங்க. ம் போகலாம், போய் உன் ஃப்ரெண்டை நல்லா மார்க் எடுத்திருக்கால, போய் அவளுக்கு விஷ் பண்ணிட்டு வா அப்படின்னு சொல்லுவாங்க அவங்க அப்பா.
அனிதா அப்படியே ரொம்ப ஷாக்காக பார்ப்பாங்க அனிதாவுடைய அப்பாவை. அப்பா என்ன சொல்கிறீங்க, நீங்களா சொல்கிறீங்க அப்படின்னு கேட்பாங்க. ஆமாம்மா நான் தான் சொல்கிறேன், போ உன் காவியாவை விஷ் பண்ணிட்டு வா, நல்ல மார்க் எடுத்திருக்கால போ அப்படின்னு சொல்லுவாங்க. அட் the same time காவியாவோட அப்பா பார்த்தீங்கன்னா எதுவும் பேசாமல் சைலண்ட்டாக தான் இருப்பார், எதுவுமே பேச மாட்டார் அவர். இங்கே அன்னிக்கு ரொம்ப ஷாக்கிங்காக இருக்கும். அப்பா அப்படின்னு சொல்லிகிட்டே இருக்கும்போது ரவியும் இருந்துட்டு, அதான் அப்பா சொல்கிறாங்கல்ல அப்போது உன் ஃப்ரெண்டு போ போ போய் அவன் படித்து நல்ல மார்க் எடுத்திருக்கார்ல, ஸோ உங்களோட ஹாப்பினஸை ஏன் நீங்கள் ஷேர் பண்ணிக்க மாட்டேங்கிறீங்க, போங்க போய் ஷேர் பண்ணிக்கோங்க அப்படின்னு ரவியும் சொல்லுவாங்க. அவளுக்கு அப்படியே ஷாக்காக இருக்கும் அன்னைக்கு, என்ன சொல்கிறாங்க எனக்கு புரியவே இல்லை அப்படின்னு சொல்லுவோம். நான் அப்படியே பார்த்துட்டு இருப்பாங்க. அப்பா நீங்கள் நிஜமாக தான் சொல்கிறீங்களா, நான் எப்பயும் போல் கவி கிட்ட காவியா கிட்ட பேசலாமா, உங்களுக்கு எந்த ப்ராப்ளமும் இல்லையா? எந்த ப்ராப்ளமும் இல்லை, நீ அவ கூட உனக்கு எப்படி தோணுதோ எப்படி வேணாலும் நீ பேசிக்கலாம், நீ அவ கூட எப்பயும் போல் ஹாப்பியாக இருக்கலாம், அதில் எங்களுக்கு எந்த ப்ராப்ளமும் இல்லை அப்படின்னு அவங்க பேரண்ட்ஸ் வந்து ரொம்ப ஹாப்பியாக சொல்லுவாங்க. அவளுக்கு சந்தோஷம் தாங்க முடியாது. உடனே அவங்க அப்பா அவங்க அம்மாவை ஹக் பண்ணிட்டு தேங்க்யூமா thank you அப்பா அப்படின்னு சொல்லிட்டு திரும்பி ஓடுவாங்க காவியா கிட்ட. காவியா அப்படின்ட்டு ஓடுவாங்க. காவியா வந்து அப்படியே திரும்பி பார்ப்பாங்க, என்னாச்சு இவளுக்கு அப்படின்ட்டு. அவ அங்கேருந்து ஓடி வந்து அப்படியே ஹக் பண்ணிப்பாங்க காவியாவை. காவியாவுக்கு ஒன்றும் புரியாது, ஏன்னா அவங்க தான் அங்கே இல்லைல்ல, பேரண்ட்ஸ் அங்கே நிற்கிறாங்க, அவங்க சைக்கிள் எடுத்துகிட்டு வரலான்ட்டு போயிடுவாங்கல்ல. அவங்க அவளுக்கு ஒன்றுமே புரியாது காவியாவுக்கு, அப்படியே ஸ்டாச்சு மாதிரி நிற்பா. ரொம்ப அனிதா வந்து பார்த்திங்கன்னா நல்லா அந்த ஹாப்பினஸில் நல்லா அழுதுகிட்டு அவளை ரொம்ப டைட்டாக ஹக் பண்ணிப்பாங்க. அவள் ஹக் பண்ணதும் கொஞ்ச நேரத்துக்கு அப்புறம், ஏ அனி உன் பேரண்ட்ஸ் பார்க்குறாங்க, விடு, என்னாச்சு உனக்கு, ஏன் என்னாச்சு சொல்லு, எதுக்கு அழுகுற அப்படின்னு கேட்பாங்க. பேரண்ட்ஸ் அவள் அப்படியே ஹக் பண்ணிக்கிட்டே சொல்லுவாள், பேரண்ட்ஸ் ஓகே சொல்லிட்டாங்க அப்படின்பா. என்ன எனக்கு புரியல அப்படின்னு சொல்லுவாங்க Kaviya. Yes she is accept அப்படின்னு சொல்லுவாங்க. உடனே அவங்களோட ஹாப்பினஸ்க்கு அளவே இல்லை. அங்கேயே அவங்களும் இவங்கள ரொம்ப டைட்டாக ஹக் பண்ணிட்டு ரெண்டு பேரும் பயங்கரமாக அழுவாங்க. அந்த ஹாப்பியஸ்ட் மூமெண்ட் ரெண்டு பேரும் அவங்க கண்ணீரில் அப்படியே அவங்க கண்ணுலேருந்து தண்ணியாக ஊற்றி ரெண்டு பேரும் நல்லா ஹக் பண்ணிக்கிட்டு ரெண்டு பேரும் பார்த்தீங்க அப்படின்னா அகைன் அவங்களோட கன்னத்தில் கிஸ் பண்ணிப்பாங்க. பேரண்ட்ஸ் முன்னாடியே கிஸ் பண்ணிப்பாங்க. அனிதா வந்து பார்த்திங்கன்னா காவியாவுக்கு கிஸ் பண்ணுவாங்க, காவியா வந்து பார்த்திங்கன்னா அனிதாவுக்கு கிஸ் பண்ணிவிட்டு அவங்களோட ஃபோர் ஹெட்லேயும் ஒரு கிஸ் பண்ணிவிட்டு அவங்களோட கையை பிடிச்சி திரும்பி பார்ப்பாங்க. அவங்க கையை பிடிச்சிட்டு அப்படியே திரும்பி அவங்க பேரண்ட்ஸ் கிட்ட வருவாங்க. பேரண்ட்ஸ் கிட்ட வந்ததும் அனிதா அவங்க அப்பா, காவியா அவங்க அப்பா கிட்ட போய் ரொம்ப thanks, நீங்கள் மட்டும் அன்னைக்கு வந்து என்கிட்ட பேசலை அப்படின்னா என் பொண்ணோட இந்த ஹாப்பினஸ் ஃபேஸை நான் மிஸ் பண்ணியிருப்பேன் அப்படின்னு சொல்லுவாங்க. இதை காவியா அண்ட் அனிதாவும் கேட்டுட்டு ஒருத்தருக்கு ஒருத்தர் ஃபேஸ் பார்த்துப்பாங்க. ஃபேஸை பார்த்துட்டு என்னப்பா சொல்கிறீங்க அப்படின்னு அனி வந்து கேட்பா. ஆமாம்மா, அன்னைக்கு காவியா அவங்க அப்பா வந்து என்கிட்ட பேசினாரு அப்படின்னு சொல்லுவாங்க. அப்படியே ஃப்ளாஷ்பேக் போகும். நான் சொல்லியிருந்தேன் இல்லையா, அந்த லீவில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா காவியா ஏன் இப்படி இருக்காங்க அப்படின்ட்டு அவங்க அப்பா ரொம்ப திங்க் பண்ணுவாங்க அப்படின்ட்டு. ஒரு நாள் பார்த்தீங்க அப்படின்னா ஆர்த்தியை கூப்பிட்டு காவியா அவங்க அப்பா வந்து பேசியிருப்பார். என்னாச்சு காவியா முன்ன மாதிரி இருக்கிறது இல்லை, என்ன ப்ராப்ளம் அப்படின்னு கேட்டிருப்பாரு. அப்போ காவியா ஆர்த்தி வந்து காவியா அண்ட் அனிதா பற்றின எல்லா விஷயமே அவங்க அப்பா கிட்ட சொல்லிடுவாங்க. அவங்க அப்பா கிட்ட சொன்ன உடனேயே ஓ இதான் ரீசனா அப்படின்ட்டு என்னை அனிதா வீட்டுக்கு கூட்டிகிட்டு போ அப்படின்னு சொல்லுவாங்க. சரின்ட்டு அனிதாவோட வீடை காமிப்பாங்க. காவியா அவங்க அப்பா வந்து பார்த்தீங்கன்னா அவங்க ஃபேமிலி கிட்ட போய் பேசுவாங்க. நீ அவங்க ஃபேமிலி காவியாவோட அப்பாவை பார்த்த உடனே ரொம்ப கோவப்படுவாங்க. சார் நீங்கள் எதுக்கு இங்கே வந்தீங்க, ஃபஸ்ட்டு வெளியே போங்க, என்ன பொண்ணை வளர்த்து வச்சுருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு அவங்க ரொம்ப ஷவுட் பண்ணுவாங்க. சார் நான் உங்ககிட்ட சண்டை போட வரல, நான் உங்ககிட்ட ஒரு அஞ்சு நிமிஷம் பேசணும், ஸோ ப்ளீஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. காவியா அவங்க அப்பா ரொம்ப பொறுமையாக பேசுவார். ஆ ஓகே சொல்லுங்கள் அப்படின்னு அவங்களும் ரொம்ப பொறுமையாக கேட்பாங்க. Because அனி அவங்க அம்மா சொல்லியிருப்பாங்க, கொஞ்சம் பொறுமையாக இருங்க, அவர் என்ன சொல்ல வராருன்னு கேட்போம், கொஞ்சம் பொறுமையாக இருங்க ப்ளீஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. அப்போ வந்து பார்த்தீங்கன்னா காவியா அவங்க அப்பா வந்து அனி அவங்க அப்பா கிட்ட, சார் நமக்குன்னு இருக்கிறது ஒரே ஒரு பொண்ணு, ஒரே ஒரு பசங்க தான் இருக்காங்க. நம்ம காலையிலேருந்து ஈவினிங் வரைக்கும் ஓடுறது எதுக்காக சார்? ஒரு நேரம் சாப்பிட்டு ஒரு நேரம் சாப்பிடாம இந்த அளவுக்கு நம்ம ஏன் ஓடிக்கிட்டு இருக்கோம்? பிள்ளைங்களோட ஹாப்பினஸ்க்காக தானே சார். அவங்க ஹாப்பியாக இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக மட்டும்தானே சார் நம்ம இப்படி ஓடி ஓடி செஞ்சிட்ருக்கோம். அவங்க ஹாப்பினஸ் இருக்க மாட்டாங்க, இன்னார் கூட இருக்கும்போது அவங்களோட ஹாப்பினஸ் மொத்தமாக தொலைஞ்சி போகும் அப்படின்னு அவங்க ஃபீல் பண்ணுறாங்க. அட் the same time இன்னாரை பிரிஞ்சு இந்த பர்சனை பிரிஞ்சு இருக்கும்போது அவங்க ஃபேஸில் இருக்கிற ஸ்மைல் மிஸ் ஆகுது அப்படின்னு தெரிஞ்சும் ஏன் சார் நாம் அவங்கள வந்து பிரிக்கணும்? அவங்களோட ஹாப்பினஸ் தானே சார் நம்மளோட ஹாப்பினஸ், அவங்களோட ஹாப்பினஸ்க்காக தானே சார் நம்ம வாழ்கிறோம். அப்படி இருக்கும்போது நம்ம வாழ்கிற வாழ்க்கையவே அழிச்சிட்டு அவங்களோட சந்தோஷத்தையே அழிக்கணும் எதுக்கு சார்? அவங்க என்ன சார் அப்படி தப்பு பண்ணுறாங்க? அவங்க ரெண்டு பேரும் லைஃப் லாங் ஒன்றா இருக்கணும்னு ஆசைப்படுறாங்க. அதில் என்ன பிரச்சனை? எனக்கு எந்த பிரச்சனையாக தெரியல. சரி லைஃப்பில் எப்போ எப்போ வேணாலும் எப்படி வேணாலும் மாறலாம் சார். இப்போதைக்கு அவங்களுக்கு அவங்க கூட இருக்கணும்னு தோணுது. காவியாவுக்கு அனிதாவையோ இல்லை அனிதாவுக்கு காவியாவோ, இவங்க ரெண்டு பேர் தான் உலகம்னு நினச்சிட்டு இருக்காங்க.
ஸோ அவங்க வளர வளர உலகம் மாறுது, இது வேணும் இது வேணான்னு அவங்களுக்கு புரியும் போது அவங்களுக்கு தெரிய வரும், இதுதான் வேணுமா இது வேணாமா அப்படின்னு அவங்க கரெக்டாக டிசைட் பண்ணுவாங்க. அப்போவும் அவங்க இந்த விஷயத்தில் ஸ்ட்ராங்காக இருந்தாங்க அப்படின்னா நாம் அக்செப்ட் பண்ணுறதுல எனக்கு எந்த தப்பும் தெரில சார். உங்களுக்கு என்ன பிரச்சனை, எதுவாக இருந்தாலும் சொல்லுங்கள். ஒரு வேளை நான் சொல்கிறதுல ஏதாவது தப்பு இருந்துச்சுன்னா சொல்லுங்கள் சார் அப்படின்னு சொல்லுவாங்க. இல்லை இந்த சொசைட்டி என்ன நினைக்கும், சுற்றி இருக்கிறவங்க என்ன நினைப்பாங்க, ரிலேட்டிவ் என்ன நினைப்பாங்க அப்படின்னு நீங்கள் கேட்டீங்க அப்படின்னா அந்த கேள்விக்கு என்கிட்ட ஆன்சர் ஆன்சர் இருக்குது. நம்மக்கிட்ட ரிலேட்டிவ் எப்படி இருப்பாங்க நான் உங்களுக்கு சொல்ல தேவையில்லை. ஏன்னா நீங்களுமே கஷ்டப்பட்டு தான் இந்த ஒரு நிலைமைக்கு வந்திருக்கீங்க. ரிலேட்டிவ் அப்படி அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா எதுக்கு எதுக்கு ரிலேட்டிவ் வருவாங்க, எதுக்கு எதுக்கு வரமாட்டாங்கன்னு கூட உங்களுக்கு நல்லா தெரியும்ல சார். அவங்க இப்போ வருவாங்க போவாங்க. சரி, நீங்கள் நினைக்கிற மாதிரி அனிதாவுக்கு நாளைக்கு ஒரு பையன் கூட நீங்கள் மேரேஜ் பண்ணி வைக்கிறீங்க, நல்ல ஆடம்பரமாக நல்லா கோடி கணக்கில் செலவு பண்ணி கிராண்டாக அவளை வந்து ஒரு பையனுக்கு கல்யாணம் பண்ணி வைக்கிறீங்க. சுற்றி இருக்கிற உங்கள் ரிலேட்டிவோ சொந்தக்காரங்களோ ஓ சாரி நெய்பர்ஸோ அந்த நீங்கள் சொல்கிற நாலு பேரோ வருவாங்க, நல்லா சாப்பிடுவாங்க, ஒரு நாலு நாள் அந்த கல்யாணத்தை பற்றி ஹாப்பியாக பேசுவாங்க சார். ஆனால் உங்கள் பொண்ணு மட்டும் அந்த பையனை பிடிக்காம லைஃப் லாங் அந்த கல்யாணத்தை நினச்சிட்டு அவள் ஃபீல் பண்ணிக்கிட்டே இருக்கணுமா? கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. ஒரு வேளை அவளுக்கு விருப்பமாக இருந்துச்சு அப்படின்னா அப்போ நீங்கள் தாராளமாக பண்ணி வைங்க, அதில் எந்த ப்ராப்ளமும் கிடையாது. அவளுக்கு விருப்பம் இல்லாத ஒரு விஷயத்த தான் நான் உங்களை பண்ண வேணான்னு சொல்கிறேன். என் பொண்ணுக்கு அனியை ரொம்ப பிடிச்சிருக்கு, எனக்கும் என் பொண்ணை ரொம்ப பிடிக்கும். அவளோட ஹாப்பினஸ் தான் என்னோட ஹாப்பினஸ். அவளோட ஹாப்பினஸ்க்காக நான் என்ன வேணாலும் பண்ணுவேன். உங்கள் பொண்ணு தான் அவளோட ஹாப்பினஸ்ன்னு அவள் நினைக்கிறா. அதனால தான் நான் என்ன நினைக்கிறேன் அப்படிங்கிறது உங்ககிட்ட சொல்லியிருக்கேன். நீங்கள் என்ன நினைக்கிறேன் நினைக்கிறீங்க அப்படிங்கிறத நீங்கள் தான் இனி சொல்லணும் சார். உங்கள் பொண்ணு ஹாப்பினஸ் முக்கியமா இல்லை நீங்கள் கௌரவம் அந்த நாலு பேர் அவங்களோட பேச்சு தான் உங்களுக்கு தேவை அப்படின்னு சொன்னீங்க அப்படின்னா நீங்கள் எப்படியே இருந்துக்கோங்க சார். என் பொண்ணு உங்கள் பொண்ணை நீங்கள் அந்த மாதிரி டிசைட் பண்ணதுக்கப்புறம் என் பொண்ணு உங்கள் பொண்ணை எந்த டிஸ்டர்பும் பண்ணாமல் நான் பார்த்துக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு ஓகே சார் நான் வரேன் அப்படின்ட்டு அங்கேருந்து கிளம்பி போயிடுவாங்க. இது எல்லாமே பார்த்தீங்க அப்படின்னா ரவியும் கேட்டுட்ருப்பார். அந்த டைம் கரெக்டாக என்ட்ரி ஆவார், எல்லாத்தையுமே கேட்டுட்ருப்பார். வந்ததுக்கப்புறம் இவங்களை பார்த்ததும் ரவியை பார்த்ததும் அவங்க அப்பாவுக்கு என்ன பேசுறதுன்னு தெரியாமல் சைலண்ட்டாக இருப்பார். அப்போ ரவியும் பார்த்தீங்க அப்படின்னா இது எல்லாத்தையுமே அக்செப்ட் பண்ணிட்டு அவர் மூச்சு கொஞ்சம் இழுத்து விட்டுட்டு ரிலாக்ஸ் ஆகிட்டு, அங்கிள் நீங்கள் இப்படி பண்ணுவீங்கன்னு நான் எதிர்பார்க்கவே இல்லை. அனியை எனக்கு ரொம்ப பிடிக்கும் அங்கிள்.
அவ அவள் தான் என் வாழ்க்கைன்னு நான் இவ்வளோ நாளாக நினச்சி வாழ்ந்துட்டுருக்கேன். இதுக்கப்புறமும் என்னால் வாழ முடியும், நான் இல்லைன்னு சொல்ல வரல. பட் அவளுக்கு என் கூட இருக்கிறது ஹாப்பி இல்லை அப்படிங்கும்போது நான் எப்படி அங்கிள் அவள் கூட ஹாப்பியாக இருக்க முடியும்? அவளை ஃபோர்ஸ் பண்ணுற மாதிரி இருக்காதா? என்னால் அனியை ஃபோர்ஸ் பண்ண முடியாது அங்கிள். ஸோ ப்ளீஸ் நீங்கள் எனக்கோ இல்லை அனிக்கோ நல்லது பண்ணணும்னு நீங்கள் நினச்சிங்க அப்படின்னா அவள் ஆசைப்படுற வாழ்க்கையை அவளுக்கு கொடுத்துருங்க ப்ளீஸ் அங்கிள் அப்படின்னு ரவியும் சொல்லுவாங்க. ஸோ இந்த ஃப்ளாஷ்பேக் எல்லாமே பார்த்தீங்க அப்படின்னா அனிதாவோட
ஃப்ளாஷ்பேக் எல்லாமே பார்த்தீங்க அப்படின்னா அனிதாவுடைய அப்பா ஸ்கூல் கிரவுண்டில் அனிதாவுக்கும் காவியாவுக்கும் எக்ஸ்பிளைன் பண்ணிகிட்ருப்பாங்க. அப்போது அனிதா அண்ட் காவியா ரெண்டு பேரும் காவியாவோட அப்பாவை ஹக் பண்ணி ரொம்ப தேங்க்ஸ்ப்பா அப்படின்னு சொல்லுவாங்க. அப்போ காவியாவோட அப்பா என்ன சொல்லுவாங்க அப்படின்னா, இது எனக்கு சொல்ல வேண்டிய thanks இல்லை, நீங்கள் thanks சொல்லணும்னு நினச்சிங்க அப்படின்னா அதை ஆர்த்திக்கு தான் சொல்லணும் அப்படின்னு சொல்லுவாங்க. உடனே ரெண்டு பேரும் ஆர்த்தியை பார்த்து ஓடி போய் ஹக் பண்ணுவாங்க, ரொம்ப டைட்டாக ஹக் பண்ணுவாங்க. உடனே ஆர்த்தி, ஐயோ மூச்சு முட்டுது, என்னால் மூச்சே விட முடியல, ப்ளீஸ் விடுங்களேன் அப்படின்னு சொல்லுவாங்க ஆர்த்தி. ரெண்டு பேரும் கொஞ்சம் அவங்களுக்கு கேப்பு விட்டு ஆளுக்கு இந்த பக்கம் சீஸில் பார்த்தீங்க அப்படின்னா காவியா கிஸ் பண்ணுவாங்க, இந்த பக்கம் சீஸில் பார்த்தீங்கன்னா அனி கிஸ் பண்ணி ரொம்ப thanks, நான் போன ஜென்மத்தில் ஏதோ புண்ணியம் பண்ணியிருக்கேன் போல், அதனால தான் நீ எனக்கு ஃப்ரெண்டாக கிடச்சிருக்க, இந்த உலகத்திலேயே ரொம்ப லக்கி பர்சன் பார்த்து அப்படின்னா அது நானாக தான், நான் தான். என்ன உன்ன மாதிரி ஒரு ஃப்ரெண்டும் அனி மாதிரி ஒரு லைஃப் பார்ட்னரும் எனக்கு கிடச்சிருக்காங்க. So I am the luckiest person அப்படின்னு சொல்லுவாங்க காவியா. உடனே ஆர்த்தி இருந்துட்டு, இல்லை நான் தான் ரொம்ப லக்கியான பர்சன், உங்களை மாதிரி ஒரு ஃப்ரெண்ட்ஸ் எனக்கு கிடைக்க நான் தான் ரொம்ப கொடுத்து வச்சுருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு மூணு பேரும் பேசிகிட்டு இருப்பாங்க. அப்புறம் உடனே காவியாவுடைய அப்பா அனிதா அவங்க அப்பாவுக்கு கை கொடுத்து ஷேக்கன் கொடுத்து ரொம்ப thank you accept பண்ணதுக்கு அப்படின்னு சொல்லுவாங்க. அப்போது உடனே அனிதா அவங்க அப்பா, நான் தான் உங்களுக்கு thanks சொல்லணும், நீங்கள் வந்து அன்னைக்கு என்கிட்ட பேசாமல் இருந்திருந்தீங்க அப்படின்னா என் பொண்ணோடைய இந்த ஹாப்பி ஹாப்பினஸ்ஸை நான் மிஸ் பண்ணியிருப்பேன். நீங்கள் வந்து என்கிட்ட பேசுனதுனால மட்டும்தான் என்னோட பொண்ணோட ஃபேஸில் நான் இந்த ஹாப்பினஸ் என்னால் பார்க்க முடியுது. ஸோ ரொம்ப thanks சொல்லிட்டு அவங்க பேரண்ட்ஸும் பார்த்தீங்க அப்படின்னா மிங்கிள் ஆகிடுவாங்க, இவங்களும் மிங்கிள் ஆகிடுவாங்க. ஸோ அகைன் இவங்க மூணு பேரும் சேர்ந்து அவங்க பேரண்ட்ஸை ஹக் பண்ணி ஸோ ஹாப்பி எண்டிங்காக இந்த சீரீஸை வந்து இங்கே நான் முடிக்கிறேன். ஓகேங்களா? இந்த ஸ்டோரி எப்படி இருந்துச்சு அப்படிங்கிறத உங்களோட ஃபீட்பேக் மூலயமா எனக்கு கொஞ்சம் கமெண்டில் மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள், சாரி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.
And one request, next one week பார்த்தீங்கன்னா நான் கொஞ்சம் அவைலபிளாக இருக்க மாட்டேன். அதனால் என்னால் எந்த ஸ்டோரியும் போட முடியாது. But sure after one week நான் இதை விட பெஸ்ட்டான சீரீஸ் நான் உங்களுக்கு ப்ரொவைட் பண்ணுவேன். So one week kindly wait பண்ணுங்கள். ஆஃப்டர் ஒன் வீக் கண்டிப்பாக நான் உங்களுக்கு ஒரு நல்ல சீரீஸ் கொடுக்குறேன். அந்த சீரீஸும் உங்களுக்கு பிடிக்கும் அப்படின்னு நான் நம்புகிறேன். இதே மாதிரி எனக்கு எப்போவும் சப்போர்ட் பண்ணிக்கிட்டே இருங்க. உங்களோட சப்போர்ட் எனக்கு எப்போவுமே ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். Thank you for listening this series.